கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை அதிகாலையில் மூணு மணி நடந்த சம்பவங்கள் வலைதளங்களிலும் செய்திகளிலும் இப்போ காண்பிக்கப்பட்டுச்சு. அது சம்பவம் சம்மந்தமாக இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். கானாத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரு ஏழு பேர் அப்படின்னு தெரிய வந்தது. அந்த ஏழு பேரில் இப்போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொரு மூணு பேர் கைது செய்யப்பட வேண்டியது இருக்குது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாகனங்கள் அது ரெண்டுமே இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ மேற்கொண்டு புலன் விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மூணு பேர் எடுக்க வேண்டியது இருக்குது. விரைந்து அந்த மூன்று குற்றவாளிகளும் எடுக்கப்படுவார்கள்.
சார், அன்னைக்கு சம்பவம் என்ன நடந்துச்சு சார்?
சம்பவத்தை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஒளிபரப்புனீங்க. அந்த அதனால் அதில் மேலும் விவரிக்கிறதுக்கு அதில் பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் புலன் விசாரணை இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக
இல்ல சார், இல்ல தொ- எதுக்காக நடந்தது சார்?
எதுக்காக அந்த சம்பவம் நடந்தது? என்ன மோட்டிவ்?
மோட்டிவ் அப்படின்னா ஒன்றும் இல்லை. அங்கே ஏற்கனவே அந்த முட்டுக்காடுக்கு புகார்தாரர் வராங்க. வந்துட்டு அதிகாலையில் வந்துட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ரெண்டு வண்டி இருக்கிறத பார்க்குறாங்க. இந்த ரெண்டு வண்டி இருக்காங்கன்னு சரின்னு கிளம்பிடுறாங்க. கிளம்பினோடனே இந்த ஒரு வண்டி அவங்கள சேஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. அது அதன் அடிப்படையில் தான் இப்போ புலன் விசாரணை பண்ணியிருக்கு.
சார், இப்ப கைது செய்யப்பட்ட நபர்கள் எதற்காக துரத்துனாங்கன்னு சொன்னாங்களா சார்?
அது புலன் விசாரணையில் இருக்கிறதுனால அது மேற்கொண்ட தகவல் பெருசாக சொல்ல முடியாது. பட் இதில் நீங்கள் சேஸ் பண்ணாங்கன்ற விஷயத்தை நீங்கள் தெளிவாக காமிச்சிருக்கீங்க. நாங்கள் இது புலன் விசாரணை எனக்கும் பார்த்துட்டு சொல்லுவோம்.
இல்ல சார், ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல சார்.
சார், அதாவது அந்த ஆக்சிடென்ட் பண்ண ஆக்சிடென்ட் பண்ண ஒரு இருங்க, ஒரு நிமிஷம்
அதாவது அண்ணாமலை சார், இதுல எல்லாருமே பாலியல் ரீதியா துரத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் இருக்கா சார் அதுல?
இல்லை இல்லை பாலியல் ரீதியாக அப்படி துரத்துறாங்கன்னு அப்படின்னு ஒன்றும் இது வரைக்கும் புலன் விசாரணை அப்படி ஒன்றும் வரலை.
ஆ,
இப்போதைக்கு கைது நடவடிக்கை எடுக்கப்பட்ட நான்கு குற்றவாளிகளை எடுத்திருக்கோம். அவங்க அது மாதிரி ஒன்றும் கருத்துக்கள் இல்லை. எங்கள் புலன் விசாரணை அப்படி இருக்க மாதிரி இல்லை.
சார், விபத்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போய் ஏதோ அதுக்காக இந்த
என்ன காரணம் தெரியல சார்.
காரை இடிச்சிட்டு போனதா
இடிச்சிட்டு போன மாதிரி சொன்னது
இப்போ அதை பற்றி ரொம்ப விவரமாக பேசணும்னா புலன் விசாரணை கெட்டு போகும். அதனால் அதில் என்ன
இல்ல, என்ன மோட்டிவ் சார்? அந்த லேடி இடிச்சதா சொல்றாங்க சார், இடிச்சிருக்காங்களா?
இல்ல, அவங்கள கூப்பிட்டு என்கொயரி பண்ணிருக்கோமா சார்? இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையாங்கிறது. இல்ல, அந்த பெண்ணை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கோமா, ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையா?
என்னங்க சொல்கிறீங்க? ஆ கண்டிப்பாக விசாரிச்சிருக்கோம் விசாரிச்சிருக்கோம். அவங்க அவங்க வாகனத்தில் இடிச்சாங்கன்ற ஒரு கிளைம் இருக்கான்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வாகனத்தில் இடிபடலை எதுவும். ஒரு இன்னொரு வாகனத்தை சேஸ் பண்ணுறாங்க. அது ஒரு சின்ன மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. அது என்னென்னு புலன் விசாரணையில் இது அவுட்கமாக வெளியில் வரும்.
சார், இவங்க ஏதாவது குடி போதையில இருந்தாங்களா சார்? இந்த இவங்க வண்டி ஓட்டுனவங்க யாரும் குடி போதையில இருந்தாங்க?
இல்லை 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 வண்டி ஒன்றும் இல்லை, குடிபோதெல்லாம் இல்லை.
ஆ, இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியோட கொடி அந்த கார்ல இருந்துச்சு சார். அதோட பின்புலம் என்ன சார் அது?
கண்டிப்பாக இதில் கட்சிக்கோ இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. இதில் இந்த சம்பவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில் ஒரு கட்சி கொடி இருந்ததாக பார்த்துருப்பீங்க, அது காமிச்சிங்க. அது இந்த ஓட்டுன ஓட்டுநர் அது வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு. அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அது பயன்படுத்தின மாதிரி தெரியுது. அவர் எந்த ஒரு கட்சியோடையும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த விதமான புலன் விசாரணை தெரிய வரல.
சார், கைது செய்யப்படுவங்களோட பின்புலம் என்ன சார்? என்ன படிக்கிறாங்களா, என்ன பண்றாங்க?
இப்போது நம்ம இந்த ஏழு குற்றவாளிகள் சொல்லியிருக்கோம். ஏழு பேரில் ஆறு பேர் ஆறு பேர் ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில் இங்கே படிக்கிறாங்க. ஒரு நபர் வந்து வெளிமாநில கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒருத்தர் வந்து இப்போ படித்து முடிச்சிட்டாரு, வேலை பார்த்துட்ருக்காரு.
ஏதாவது குற்ற வழக்குகள் இருக்கா ஏற்கனவே இருக்கா சார் உங்களுக்கு?
இதில் ஒரு பர்டிகுலர் நபர், அதை நீங்கள் செய்தியில் போட்டிருந்தீங்க, சந்துருன்னு பேர் போட்டிருந்தீங்க. அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்டில் ஒரு ரெண்டு குற்ற வழக்குகள் இருக்குது. அது சம்மந்தமாக அது புலன் விசாரணை இருந்து மேற்கொண்டு.
அன்னைக்கு ஏதாவது ராபரி மோட்டிவ் ஏதாவது இருந்துச்சா சார்? அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு?
இல்லை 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 அது மாதிரிலாம் எதுவும் ராபரி மோட்டிவ் அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இது வந்து அன்னைக்கு நைட்டு வராங்க, அந்த முட்டுக்காடு பிரிட்ஜில் வந்துட்டு you turn போட்டு போகிறாங்க. அது மேற்கொண்டு இதில் நடந்த சம்பவம் தான்.
உங்களை யார் அந்த நேரத்துக்கு போக சொன்னதுன்னு சொல்லி காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவங்க கிட்ட கேட்டதாகவும் த- புகார்கள் வருது.
இல்லை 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 அது நான் அந்த அந்த கருத்தை கண்டிப்பாக நாங்கள் முற்றிலும் முற்றிலும் மறுக்கிறோம். அது அந்த மாதிரி எதுவும் இல்லை. புகார்தாரர் வந்து இருபத்தி நாலு நைட்டு விடிஞ்சா இருபத்தஞ்சுங்க அன்னைக்கு நடந்த சம்பவம். புகார்தாரர் அடுத்து வராங்க, இருபத்தி ஆறாம் தேதி காலையில் வராங்க. வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்றோம். ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம். நாலு தனிப்படைகள் அன்னைக்கு அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானான்னு விவரமாக பார்த்துருக்கோம். சிசிடிவி ஆராய்ஞ்சிருக்கோம். அப்புறம் டோல்கேட்ஸ்லாம் செக் பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில் தான் திருப்பி நம்ம வழக்கும் பதிவு பண்ணியிருக்கோம்.
ECR சாலையில எப்பவுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, போதுமான அளவு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலம் வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்றாரு. அந்த மாதிரி எதனா பிரச்சனைகள் இருக்கா சார்? ரோந்து வாகனங்கள் வந்து போதுமான அளவு இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எதனா இருக்கா? உங்களுடைய கண்ட்ரோல்ல அந்த ரோந்து வாகனங்கள்லாம் போதுமான அளவு இருக்கா? அது முற்றிலும் அது வந்து பணியில் ஈடுபட்டு இருக்காங்க?
இல்லை, ரோந்து வாகனத்தை பொறுத்த மட்டும் என்கிட்ட இப்போ E C R பேட்ரோலிங்க மூணு பேட்ரோல் வெஹிக்கிள் இருக்குது. அதனால் உடனுக்குடன் நீங்கள் அன்னைக்கு இந்த புகார்தாரர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வீட்டுக்கு ரீச் ஆன உடனே காவல்துறைக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. கரெக்டாக பத்து நிமிஷத்தில் காவல்துறை அங்கே ரீச் ஆகிறாங்க. அந்த புகார்தாரரே சொல்கிறாங்க, எங்களுக்கு மனமகிழ்ச்சியோடு சொல்கிறாங்க, இது மாதிரி புகார் காவல்துறை உடனே எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த E C R ரோட்டில் என்ன சம்பவங்கள் நடந்தாலும் சரி, அது உடனுக்குடன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதனால் இப்போ அது மாதிரியான தவறான புகார்கள் இது வரைக்கும் காவல்துறை மேலே எதுவும் இல்லை.
சார், இரண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது.
ஆமாம்,
இந்த இரண்டு காருமே யார் உரிமையாளர், யார் பயன்படுத்தினா சார்? அதை எடுத்து போய் பயன்படுத்தினா யார் சார்?
ஓ ஓகே. இது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ரெண்டு காரு. ஒன்று தார் வெஹிக்கிள், இன்னொன்று சஃபாரி வெஹிக்கிள். அதுதான் நீங்கள் தொலைக்காட்சியில் காமிக்கிறீங்க. அதில் என்னென்னா ஒரிஜினல் ஓனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த மாதிரி இயர்ஸில் வாங்கின கார் அது. அது பல பேர் கை மாறி இப்போ இப்போ பயன்ப இப்போ குற்றவாளிகளை யார் நம்ம சொல்கிறோமோ அவங்கக்கிட்ட இப்போ பயன்பாட்டில் இருக்குது.
சந்துரு அவங்களோட தான் அந்த காரா?
இல்லை, சந்துருன்றவர் அது ஓட் இப்போ வச்சிருக்கார் காரை.
ஆ
அது ஒரு மூணு பேர்கிட்ட கை மாறி அவர்கிட்ட வந்திருக்கு.
ஆ
அது ஒரிஜினல் ஓனர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்காரர்.
ஆ
இன்னும் பேர் மாற்றப்படாமல் அவர் வழி வழியாக வந்து இப்போ அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கார்.
இல்லை, சந்துரு தான் பயன்படுத்தினாரான்னு கேட்டேன் சார்.
ஆமாம், சந்துரு தான் பயன்படுத்திட்டு இருக்கார்.
அந்த கொடி கட்டிய காரு சந்துரு தான் பயன்படுத்துறாரு.
ஆமாம்,
இந்த ரெண்டு கார்
சந்துரு தான் பயன்படுத்துறாரு.
அதாவது ஒருத்தர் அனீஷ்னு ஒருத்தர் வாங்குறாரு, ஒரு ஃபினான்ஸ்லேருந்து வாங்குறாரு.
ஆ ஆ
அவர்கிட்ட இருந்து இவர் எடுத்துகிட்டு வந்தார். ஒரு ஆறு மாதத்துக்கு காலத்துக்கு முன்னாடி அந்த காரை வாங்குறதுக்கு ஒரு பயன்பாட்டுக்காக வாங்கிட்டு வர்றாரு.
ம்
திருப்பி அவர்கிட்ட கொடுக்காம இவர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
ஸோ கொடி கட்டிய கார் சந்துருது.
அனீஷ் அப்படின்ற ஒருத்தர் நபரோடது.
ஆ
அவர்கிட்ட அவர் இந்த சந்துரு தேடிக்கிட்டு இருக்காரு தினமும், எங்களுக்கு காரை கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லி.
ஆ
அவரு தான் அவர் தவறாக பயன்படுத்தியிருக்கார். அவர் ஏற்கனவே ஒரு குற்ற வழக்குகள் அவர் மேலே இருக்கு.
யார்? அனீஷ் மேலே சார்? சந்துரு.
ஒன்று சந்துரு மேலே சிட்டி லிமிட்ல ரெண்டு குற்ற வழக்கு.
சந்துரு. தார் தார் கார் யாரு சார்?
அது என்ன மாதிரி
தார் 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 மற்றொரு கார் யாரு சார்?
என்னங்க? ஆ தார், அந்த தார் வெஹிக்கிள் வந்து இங்கே ஊட்டியிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்போ பயன்படுத்துகிறாரு. அவருடைய பையன் தான் வச்சுருக்காங்க.
வச்சிருக்காரு.
சார், இதுல ஒரு கார் வந்துட்டு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் விற்பனை செஞ்சதா ஒரு தகவல் வந்துச்சு சார்.
அவர் பெரிய ஆளா சார்?
எது
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இன்னொரு கார் விற்கப்பட்டதா தகவல் வந்துச்சு.
இந்த ரெண்டு காருமா?
ஒரு கார்.
இல்லை இல்லை இல்லை, சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த காரை கரெக்டாக நம்ம எடுத்து சீஸ் பண்ணியிருக்கோம், பறிமுதல் பண்ணியிருக்கோம். நம்ம கஸ்டடியில் தான் இப்போ இருக்குது.
சார், சந்துரு அவர் மேலே ஆல்ரெடி கேஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது நேச்சர் ஆஃப் the case என்ன சார்? முன்னாடி இருந்த
சந்துரு சந்துரு சிட்டி லிமிட்டில் கேசஸ் இருக்குங்க. அதில் ஒன்று வந்து ஒரு பெருசாக கேஸில் ஒரு கிட்னாப்பிங் கேஸ் ஒன்று இருக்குது. ஆமாம், ஒரு கடத்தல் வழக்கும், இன்னொரு சீட்டிங் கேஸ் ஒன்று இருக்குது.
அவர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களா சார்?
ஆ அதில் ப்ராப்பராக அரெஸ்ட் பண்ணி அவர் ஜெயிலுக்குலாம் போயிட்டு வந்தார்.
சார் சந்த்
இல்ல இல்ல, சந்துரு இப்போ அரெஸ்ட் பண்ணிருக்கோமா?
இல்லை, சந்துரு மட்டும் எடுக்க வேண்டியது இருக்கு,
சந்துரு கைதாகலையா சார்?
இப்போ அந்த ரெண்டு காருமே இன்சூரன்ஸ் இல்லைன்றாங்களே சார், அப்படியே
இன்னும் எடுக்க வேண்டியது இருக்குது.
சந்துரு கைதுன்னு சொல்ற கைது ஆகலை இன்னும்.
இல்லை இல்லை, நம்ம இப்போ மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமாக மிக விரைவில் ஒன்றா ரெண்டு நாளில் கைது பண்ணிடுவோம்.
நாலு பேர் யார் சார் கைதானது?
இந்த இந்த
பேர் டீட்டெயில்
கைது ஆனது பேர் கண்டிப்பாக சொல்லணுமா? அவங்க கல்லூரி மாணவர்கள்.
ஆமா சார். சார்
வேண்டாம்னா வேணாம்,
ஏஜ் லிமிட் சொல்லலாமா?
பதினெட்டு வயசுக்கு மேல இருந்தா சொல்லலாம்.
எயிட்டீன் இயர்ஸ் அப்போனா சொல்லலாம்.
மேஜர்னா வேணாம், வே வேண்டாம்னா வேணாம், மேஜர்னா வேணாம்,
ஆ இல்லை, எல்
மைனர்லாம் வேணாம் சார்.
பதினெட்டு அபோவ் தானே சார்?
எல்லாருமே கல்லூரி மாணவர்கள்.
வேணாம்.
அதனால் இருபது வயசு அதனால் வேண்டாம்னு நினைக்கிறேன்.
அப்புறம் கல்லூரி மாணவர்களா சார்?
புலன் விசாரணை தான் இருக்குது, பார்த்துக்கலாம்.
சார், இப்ப சந்துருக்கு ஏதாவது அரசியல் பின்புலம் இருக்கா சார்?
இல்ல, மேஜரா இருந்தா சொல்லலாம்ல சார்?
சந்துருக்கு ஏதாவது அரசியல் பின்புலம் இருக்கா
மைனரா இருந்தா சொல்ல வேணாம் சார்.
சந்துரு இல்லை, அரசியல் பிம்பலம் ஒன்றும் கிடையாது.
அந்த சந்துருன்றவர் வந்து வேலையில வேலையில இருக்காரா?
அவர் எப்படிங்க
அந்த சந்துரு தான் வேலையில இருக்காரா? ஒர்க் பண்ணிட்டு இருக்காரா?
சந்துரு வந்து பெருசாக வேலை இல்லை. முன்னாடி ஒரு செல்ஃபோன்
இல்ல இல்ல, அவர் மாணவர் கிடையாது.
இல்லை, அவர் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்குலேயே ஒரு படிச்சிருக்காரு, diploma in electronics and communication படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன செல்ஃபோன் கடை வச்சு வேலை பார்த்துருக்காரு. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்த்துருக்காரு தவிர நிரந்தரமான வேலையில் இல்லை.
சார்? அன்னைக்கு
டிராவல்ஸ் ஏதோ வச்சிருக்க இது பண்றதா?
அதான் அவருக்கு ஒரு நிரந்தரமான வேலை எதுவும் கிடையாது.
சார் அன்னைக்கு நைட்டு அவங்க எல்லாம் எப்படி கேதர் ஆகிறாங்க சார்? எதுக்காக கேதர் ஆகிறாங்க? எங்க எப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறாங்க சார்?
இது மேல் மேலே கேட்டுட்டே இருக்கீங்க. புலன் விசாரணை சம்மந்தமாக கேளுங்க, கரெக்டாக
இல்ல
இல்லை, அவங்க எங்கே
போகும்.
சார்.
போயிட்டு வராங்க சார்?
இல்ல இல்ல, இவங்களுக்குள்ள தொடர்பு மட்டும் சொல்லுங்க.
அவங்க இவங்கள எங்கே போயிட்டு வராங்க?
என்னங்க,
இந்த இந்த அக்யூஸ்டுகளை எங்கே போயிட்டு வராங்க சார்?
எப்படி தொடர்பு
அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படிங்க முட்டுக்காடுக்கு ஒரு லாங் டிரைவ் வந்துட்டு போகிறாங்க.
அவ்வளோதான்.
யார் புகார்தாரரா இல்ல
வேற அவர்
மோசடி?
நாலு அந்த கும்பலா சார்?
புகார்தாரரும் வந்து நைட்டு இரண்டு மணிக்கு அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. திருப்பி ஒரு மூணு நாளுக்கு அவங்க வீடு இங்கே தான் பக்கத்தில் இருக்குது, காணத்தூர் லிமிட்டில். ஸோ அதனால் குழந்தை அழுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு லாங் டிரைவ் போகலான்னு போயிட்டு போய் வீட்டுக்கு போயிடுறாங்க. வேற ஒன்றும் இல்லை.
இப்ப இந்த சந்துரு வந்துட்டு ஏற்கனவே ஒரு கடத்தல் வழக்குல சம்பந்தப்பட்டவர்.
ஆமாம்,
பெண்களை துரத்துறாரு. ஒரு கடத்த முற்பட்டாருன்னு சொன்னாங்களா எங்க கூட அந்த கல்லூரி மாணவர்கள்? எதுக்காகன்னு சொன்னாங்க சார்?
இல்லை இல்லை அதில் அது மாதிரி அது மாதிரி தவறான கருத்துக்கள் எதுவும் பரப்ப வேணாம்.
ஆ
அதில் வந்து முற்றிலும் சந்துக்கு ஒரு குற்ற வழக்கு பின்னணி இருக்குது, அவ்வளோதானே தவிர இந்த சம்பவத்துக்கு வந்து போயிருக்காரு. நான் கைது நடவடிக்கை எடுத்தோம்னா அதுக்கு என்னன்னு தெரிய வரும்.
இல்லை சார், என்னக்கா கல்லூரி மாணவர்கள்ட்ட வாக்குமூலம் கொடுத்துருப்பாங்கல்ல சார், அவங்க இது கடத்த தான் ட்ரை பண்ணோம் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை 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 அது மாதிரி இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ
அது மாதிரி
இல்ல, அவங்க நோக்கம் என்ன சார்? இவங்களை விரட்டுறதுக்கான
நீங்க விரட்டுறதுக்கான
நோக்கம் என்ன சார்?
நோக்கம் என்னத்துக்காக?
அது
இல்லை
காரணம் என்ன காரணமே இல்லாம
காரணம்
நோக்கம் இருக்கணும்ல.
எப்படி விரட்டுறாங்க?
இல்லை ஒரு வண்டி இடிச்சிருச்சான்ற ஒரு மிஸ்கன்செப்ஷனில் தான் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒன்றும் இல்லை.
வண்டி இடிச்சுன்னு நினைச்சு விரட்டி இருக்காங்க.
அது கொஞ்சம் புலன் விசாரணையில் இருக்குது, பார்த்துட்டு பண்ணிடலாம்.
சரி சார். சார், இந்த சம்பவம் நடைபெற்ற அன்று முட்டுக்காடுங்கிறது நம்ம காவல் நிலையத்தை தாண்டி இருக்குது.
க
அவங்க வீடு கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. அந்த காரு ரெண்டு காரும் துரத்துது. அந்த பகுதியில் ஏன் சார் வாகன சோதனை எதுவும் இல்லையா? ஏன் அந்த கார் அந்த டைம்ல நம்மளால பிடிக்க முடியல? ரெண்டாவது, குடியரசு தினத்துக்கு எல்லா பகுதியிலுமே நம்ம டைட்டா செக்யூரிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க, சென்னை சிட்டியும் சரி புறநகர் பகுதியிலும் சரி. ஏன் அந்த அந்த சமயத்துல நம்மளால பிடிக்க முடியல அவங்கள? இந்த விபத்து எப்படி நடந்துச்சு?
இல்லை அதாவது பிடிக்க முடியலன்னு இல்லை, அன்னைக்கு நைட்டு நம்ம போலீஸ் டிப்ளாய்மெண்ட் எல்லா இடத்துலையும் இருக்குது ஒன்று.
இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு சார்?
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு புகார்தாரரே நீங்கள் விசாரிச்சீங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க கார் வந்தோடனே ஒரு கரெக்டாக ஒரு மூணு பத்து மூணே காலுக்கு நம்ம போலீஸ் பீட் போலீஸ் வந்து இல்லை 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 காணத்தூர் பிரிட்ஜில் பீட் போலீஸ் வந்து நீங்கள் எல்லாம் கிளம்புங்க, யாரும் இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சி விட்றோம்.
அது வீட்டாண்ட போய் தான் சார்.
அதை அதை பார்த்துட்டு தான் புகார்தாரரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதனால் காவல்துறை வெரி மச் நைட் ஃபுல்லாக அங்கே இருந்திருக்காங்க, இருந்து தான் அனுப்பிச்சி விட்றாங்க. இதுக்கு சப்சிக்வெண்ட்டாக நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இது, நான் இந்த சம்பவம் எல்லாமே ஒரு ஒரு மூணு நிமிஷத்தில் நடந்த விஷயங்கள்.
இல்லை சார், என்னன்னாக்கா இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் சேஸ் பண்ணி போறாங்க சார். நம்ம ஒரு ஹாஃப் அன் கிலோமீட்டர் ஒரு ஒரு கிலோமீட்டர் பரவாயில்ல, ஏழு கிலோமீட்டர் துரத்துற அளவுக்கு நம்ம ஏன் வாகன சோதனை அங்கே டைட் பண்ணலான்னு கேட்குறேன் சார்.
இல்லை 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 ரொம்ப அதிகமான டீட்டெயில்ஸ் அதில் பெருசாக நம்ம போய் ரொம்ப இல்லை இல்லை அதில் இல்லை நம்ம இது எல்லாமே புலன் விசாரணையில் இருக்குது.
இல்லை இல்லை சார், நான் கேட்குறேன்னா கவனக்குறைவாக செயல்பட்டோமா காவல்துறைன்னு கேட்குறேன் சார். ஆ
அதனால் ரொம்ப அதிகமாக உள்ளே போவேன்னா இருக்கிற நம்ம என்ன ஃபேக்டோ அதை கேளுங்க, நம்ம will deal.
Sir, அதே மாதிரி சார், புகார்தாரர் நூறுக்கு கால் அடிச்சிருக்காங்க இருபத்தி நாலாம் தேதி. சம்பவம் நடைபெற இருபத்தி நாலுன்னு சொன்னீங்க, கால் அடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
இருபத்தி ஆறாம் தேதி அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த வீடியோ வந்தது போலீஸ் காவல்துறை சில அதிகாரிகள் கூட அந்த வீடியோ எங்க நடந்ததுன்னு தெரியலன்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாவது வந்து வழக்கும் வந்து தாமதமாக தான் பண்ணோம். ஏன் அவ்வளோ தாமதம் பண்ணி சார்? அலட்சியம் காட்டணுமா? ஏன்னா ஏற்கனவே ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது, அவ்வளோ பெரிய பிரச்சனை, சென்சிட்டிவான இஷ்யூ. ஒரு பெண்கள் வந்துட்டு இதுமாதிரி எங்களுக்கு ப்ராப்ளம் நைட்டில் துரத்துனாங்க அப்படின்னு சொல்லி புகார் தராங்க. ஏன் நம்ம நடவடிக்கை எடுக்கல? ஏன் எஃப்ஐஆர் பதிவு பண்ண தாமதமாச்சு?
இல்லை, இதில் வந்து கொஞ்சம் கூட நம்ம சைட்லேருந்து காலதாமதம் கிடையாது. முதல் பாயிண்ட் அதை நான் தெளிவுபடுத்த விரும்பிக்கிறேன். ஆனால் இருபத்தி நாலு விடிஞ்சா இருபத்தஞ்சு அந்த மாதிரி டேட்டில் தான் அந்த கா அதிகாலையில் நடக்குது. இருபத்தி அஞ்சாந்தேதி வரல, இருபத்தி ஆறாம் தேதி புகார்தாரர் வராங்க காவல் நிலையத்துக்கு. வந்த உடனே நம்ம சிஎஸ்ஆர் பதிவு பண்ணிடுறோம். உடனே எந்தவித காலதாமதமின்றி சிஎஸ்ஆர் பதிவு பண்ணி கொடுக்குறோம். அவங்க கொடுத்ததுக்கான முதற்கட்ட விசாரணை நடத்துகிறோம். அவங்க முதற்க அவங்க சொன்னது, புகார்தாரர் சொன்ன உண்மைத்தன்மையை வந்து நம்ம ஆராய்ஞ்சிட்டு அதை எப்படி பார்க்குறோம்னா சிசிடிவி தனிப்படைகள் அமைச்சு இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய சிசிடிவிஸ் பார்க்குறோம், டோல்கேட் செக் பண்ணுறோம், வெஹிக்கிள் செக் வெஹிக்கிள் பாயிண்ட்ஸ்லாம் எடுக்கிறோம். இது மாதிரி நிறையா விஷயத்தை பார்த்து தீர்மானித்ததுக்கு பிறகு உடனே நம்ம வழக்கு பதிவு பண்ணுறோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இது ஒரு ஆக்சிடென்ட் கேஸு அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வுக்கு நம்ம மாற்றி விட்டதாகவும் அதனால நம்ம அலட்சியம் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. உண்மையா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
உங்கள் நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. காவல்துறை அவங்களோட கடமையை தெளிவாக திற திறன்பட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு அந்த வீடியோ காட்சிகள் வெளியான அன்னைக்கு நம்மளுடைய இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கரணை லிமிட் இருக்கக்கூடிய போலீஸார் கேட்கும்போது கூட அந்த வீடியோ காட்சி தெ- தெரியல, அப்படியா இது எங்கே நடந்தது தெரியல அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த சிஎஸ்ஆர் காப்பி வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு காணத்தல் காவலத்தில் புகார் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன் அவ்வளோ அலட்சியமாக நம்ம செயல்படணும் எங்களுடைய கேள்வி.
இல்லை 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 அதாவது நமக்கு வந்து
ஒருவேளை வீடியோ காட்சிகளை அந்த சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்த எஸ்ஐ நம்ம கிட்ட காட்டு உயரதிகாரி தெரிவிக்கலையா?
இல்லை இல்லை நம்ம நாலேஜுக்கு வந்துருச்சு. அது சம்மந்தமாக தான் நம்ம ரெண்டு நாள் அந்த தனிப்படைகள் அமைச்சு அது புலன் விசாரணை மேற்கொண்டு முதற்கட்ட விசாரணை முடிச்சதுக்கப்புறம் தான் உடனே நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறோம். காலதாமதமின்றி காவல்துறை அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ சரியான முறையில் நியூட்ரலாக நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம். புலன் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கோம். ஏழு பேர் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். சம்பவம் சம்பவத்தில் வந்தவங்கள நாலு பேர் கைது செஞ்சுருக்கோம். மூணு பேர் இன்னும் கைது செய்ய வேண்டியது.
அதே மாதிரி சார் சார் ஒரே நிமிஷம் சார்.
Thank you.
அதே மாதிரி இந்த விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நபர் ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் ஊராட்சி மன்ற தலைவரோட மகன் சொல்றாங்க. ரெண்டாவது இதுல ஒரு போலீஸ் அதிகாரி வந்துட்டு உதவி பண்றதா சொல்றாங்க. யாரு? பேப்பர்ல கூட இந்த செய்திகள்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி யாராவது இருக்காங்களா
இல்லை, அது மாதிரி ஊடகங்களில் பல செய்திகள் வந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் எதுவும் தவறான கருத்துக்களை தயவு செய்து மக்கள் முன்னாடி கொண்டு போக வேண்டாம்.
இல்ல, இந்த ஊராட்சி மன்ற தலைவர் மகன் உண்மையா சார்? அவர் கல்லூரி மாணவர்.
இல்லை, அதாவது இதில் இது புலன் விசாரணையில் இருக்கக்கூடிய இப்போ இந்த கேஸில் சம்பவத்துக்கு வந்த நபர்கள் யார்? அவங்க வந்து கல்லூரி மாணவர்கள். அப்பா அம்மா வேற வேற தொழிலையோ வேற வேறு இதில் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். நம்ம அதை பற்றி ரொம்ப பெருசாக பேசுறதுக்கு இல்லை.
சார்? இப்ப கைது செய்யப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரோட பையன் இருக்கானா சார்? நாலு பேர்ல
இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை
இல்ல. அப்ப மறு தலைமறைவா இருக்காங்களா இருக்காங்களா?
இல்லை அதை பற்றி நம்ம விசாரிச்சு தான் சொல்லணும். இப்போவே அவசரப்பட வேண்டாம்.
சரி சார், கடத்தல் சம்பவத்துல தொடர்புடைய சந்துருக்கும் கல்லூரி மாணவருக்கும் எப்படி சார் பழக்கம் ஏற்பட்டது? இதுதான் சொல்றாங்க சார்.
இல்லை அதில் உங்க இல்லை அதில் இதில் ஒரு ரொம்ப டீப்பு தான் போ டெப்த்தாக போக வேண்டிய அவசியம் இல்லை.
எப்படி பழக்கம்னு சொல்றாங்க சார். கல்லூரி மாணவர் விசாரிச்சிருக்கோம்ல.
இருந்தாலும் நீங்கள் கேட்ட அந்த ஒரு கேள்வி கூட நம்ம பேசி முடிச்சிடுவோம். அதில் வந்து சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஏற்கனவே அவர் எக்ஸ் ஸ்டூடெண்ட், அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட். அந்த ஸ்டூடெண்ட்னால ஒரு பழக்கம் வருது. எல்லாம் சின்ன பசங்க, அதனால் பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி பண்ணிட்டு இருந்தோம்? முட்டுக்காடு.
ஏற்கனவே நம்ம E C R ரோட்டில் நம்ம பாதுகாப்பு ஏற்பாடுகளும் கரெக்டாக தான் வச்சுருக்கோம். இன்னமும் அதிகப்படுத்திடுவோம். முட்டுக்காட்டில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேமராஸ் போடுறதா முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் கரெக்டாக இன்ஃபர்மேஷன்.
சார், இன்னும் சந்துரு அப்படின்றவங்களும் அது இல்லாம மூணு பேர் வந்து இன்னும் கைது செய்யாம இருக்காங்க.
ஆமாம், சந்துருவோடு சேர்ந்து ரெண்டு பேர் இருக்காங்க.
எதனால இன்னும் கைது செய்யாம இருக்காங்க? ரெண்டு பேர், மொத்தம் மூணு பேர் வந்து எதனால வந்து இன்னும் கைது செய்யாம இருக்காங்க?
அவங்களாம் அப்ஸ்டாண்டிங்கா இருக்காங்க.
இல்லை இல்லை இப்போ எல்லாருமே இப்போ நீங்கள் இன்னைக்கு ப்ரெஸ்க்கு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி இன்னும் ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு நாளில் நம்ம கண்டிப்பாக அவங்களையும் எடுத்துருவோம்.
சார், இந்த சென்னை
அந்த வீடியோ ஏதாவது உள்நோக்கத்தோட வெளியிடப்பட்டதா?
எப்
சார் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்துக்கு அடுத்தது
அதாவது காவல்துறை கைக்கு முன்னாடியே கிடைச்சதா, அதுக்கப்புறம் அந்த உள்நோக்கத்தோட அந்த வீடியோ வெளியிட்டாங்களா? அதை பத்தி ஏதாவது சார்?
இது உள்நோக்கம்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க புகார்தாரர் அவங்க எடுத்து ப எடுத்த பதிவை இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது அப்படியே வெளியில் லீக் அவுட் ஆயிடுச்சு.
சார், இவங்க இதுக்கு முன்னாடி இதே போல சம்பவத்துல ஏதாவது ஈடுபட்டிருக்காங்களா?
சார் அண்ணா
ஏதாவது புகார் வந்திருக்கா? அவங்க விசாரணையில எதுவும் சொல்லியிருக்காங்களா?
யார்?
இந்த மாணவர்கள் இதே போல வேற ஏதாவது சம்பவம் பண்ணிருக்காங்களா?
இல்லை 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 மாணவர்கள்லாம் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் அந்த மாதிரி எதுவும் பெருசாக இல்லை.
ஈஸியா
சார் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியலுக்கு அப்புறமா தொடர்ந்து இது போல நடக்குது. இது மக்கள் மத்தியில் வந்துட்டு பாலியல் சீண்டலாக தான் பேசி பேச்சு இருக்கு மக்கள் மத்தியில். இந்த காணத்து பிரச்சனை இது தொடர்ந்து போயிட்டு இருக்கையில இதுக்கான விளக்கம் வந்துட்டு அந்த புகாருடைய சாராம்சம் வந்துட்டு காவல்துறையிலிருந்து எதுவுமே வரவே இல்லை.
அதான் இப்போ நம்ம சொல்கிறோமே, நீங்கள் ஓப்பனாக கேட்டீங்க, எல்லாமே நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அதனால் அது மாதிரி தவறான இது எதுவுமே செய்திகள் இல்லை. இது முழுக்க முழுக்க அன்றைக்கி நடந்த இன்சிடென்ட் புலன் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. நியூட்ரலாக நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். காவல்துறை தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்யும்.
சார், அதாவது பெரிய ஒரு விவகாரம் சார், பெண்கள் சம்பந்த விவகாரம்.
இல்ல சார், அதாவது இந்த
ஏன் ஒரு த- தகவலை கொடுக்கறதுக்கு ஏன் மறைக்கிறோம் சார்?
குற்றவாளிகள் படம் படம் வெளியிட்டீங்க
யாராவது ஒருத்தவங்க ஒரு அதிகாரி கொடுத்தாங்கனாக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்கன்னா நம்ம போடலாம். அதுக்கப்புறம் கடைசி அந்த காரு வந்துட்டு நிறைய பஞ்சர் குத்தி அஹ், பதுக்கிலாம் வச்சிருந்தா சொன்னாங்க. அதை பத்தி ஒரு வழக்கத்தை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். எப்படி கண்டுபிடிச்சோன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார். எங்க பதுங்கியிருந்தாங்க, எப்படி கண்டுபிடிச்சோம் சார்?
இல்லை இல்லை அதாவது காவல்துறை வழக்கு பதிவு செய்ததுக்கப்புறமா குற்றவாளியை கைது செய்து அவங்ககிட்ட இருந்து கா வாகனங்களை பறிமுதல் செய்கிறோம். இதில் வந்து எந்த விதமான உள்நோக்கமும் எதுவும் கிடையாது. புலன் விசாரணை இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸை வந்து நம்ம கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த போகிறோம், நம்பர் வாங்க போகிறோம். அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி அது மாதிரி கருத்துக்கள் எதுவும் இல்லை.
இல்ல இல்ல சார், இந்த காரை எப்படி கண்டுபிடிச்சோம், நம்ம குற்றவாளி எப்படி கண்டுபிடிச்சோம் ரெண்டு வார்த்தை. ஏன்னா கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க, எப்படி கண்டுபிடிச்சோம், எங்க மறைஞ்சிருந்தாங்க அது?
இல்லை, அதான் அதில் தனிப்படைகள் அமைச்சிருக்கோம். ஆறு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். வேறு வேறு இடத்துல இருந்தாங்க, யாரும் இங்கே சென்னை உட்பட்டு பக்கத்தில் இல்லை. இருந்தாலும் வேறு வேறு இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி தான் பிடிச்சிருக்கோம்.
இந்த காரை மறைக்கிறதுக்கு பஞ்சர் பண்ணாங்க, பழுதாக்குனாங்க, ஒரு இடத்துல கிடங்குல போட்டு வச்சிருந்தாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அந்த அது உண்மையா? அது எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம்?
இல்லை, அதை பற்றி நம்ம ரொம்ப பேசினோம்னா அது இது ஒரு கதை சொல்கிற மாதிரி இருக்கும், வேண்டாம்.
அப்படி இல்லை சார், நடந்தது கண்டுபிடிச்சிருக்கோம் சார். நடந்துச்சு அந்த மாதிரி
இல்லை, கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு இடத்துல இருந்துச்சு, நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
சார் கடைசியாக இந்த கல்லூரி மாணவர்களுக்கு என்ன நோக்கத்துக்காக அவங்க இந்த மாதிரி மோட்டிவ், என்ன மோட்டிவ் சார்?
சார். அந்த பிடிபட்டவங்களோட
இவங்களை டார்கெட் பண்றதுக்கு என்ன மோட்டிவ் சார்? இதனுடைய பேஸ் ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லையா? எதுவுமே இல்லாம சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத ரெண்டு பேர் வந்து வந்து இவங்க டார்கெட் டிக்கெட் பண்றதுக்கு அவசியமே கிடையாது. அதனால என்ன ரீசன், அது பேஸ் ஏதாவது விசாரிச்சிருப்பீங்களா? என்ன காரணத்துக்காக அவங்க வந்து இவங்க மேல அட்டாக் பண்ண வந்தாங்க?
அன்னைக்கு
அந்த பையன் ஓடி வந்து கார் கண்ணாடி அடிக்கிறான், அந்த அளவுக்கு பண்றான், ஒரு எமோஷனல்.
இல்லை, அது வந்து ஒரு ஒன்றும் இல்லை. அதான் நம்ம சொல்கிற புலன் விசாரணை என்னன்னு சொன்னேன். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ரொம்ப டெப்த்தாக கேங்க. அதில் ஒன்றும் இல்லை, அது ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குமோன்னு ஒரு ஒரு மிஸ்கன்செப்ஷன் தான், ஒரு பிம்பம் தான் அது. அது மாதிரி ஒன்றும் நடக்கலை. ஆனால் அது விசாரணை நமக்கு தெரிய வந்திருக்கு, நம்ம மேற்கொண்டு அதை சொல்லலாம். வேறு ஒன்றும் அதில் ஒன்றும் மோட்டிவ் இல்லை.
சார் சார் இப்போ E C R பகுதி வந்தாக்கா பெண்கள் வந்து ஒரு பதட்டமா இருப்பாங்க.
ஏ ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்கள் வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அவங்களுக்கு காவல்துறை சார்பா என்ன சொல்றீங்க?
E C R பகுதியில் ரொம்ப அமைதியான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. அதனால தான் மக்கள் நிறைய பேர் வந்து போகிறாங்க. இருந்த போதிலும் எங்களுடைய ரோந்து வாகனங்களை இன்னும் அதிகப்படியான ரோந்து வாகனங்களை நாங்கள் ஈடுபடுத்துவதாக இருக்கிறோம். மேற்கொண்டு இந்த முட்டுக்காடு பிரிட்ஜு பக்கத்தில் இன்னும் ரெண்டு கேமராஸ் அடிஷ்னலாக போடுறதாகவும் இருக்கும். Thank you.
Contact numbers ஏதாவது இருக்கா? அவசர தொடர்பு நூறு தான்.
சார், அந்த குற்றவாளிகள் ப- ப- புகைப்படம் கிடைக்குமா?
காவல்துறையிலேருந்து இப்போ புலன் விசாரணை இருக்கக்கூடிய கேசஸ், அதனால் இப்போ அவசரப்பட வேண்டாம்.
சார் பேரா வேண்டாங்க சார்.
ஆ
பேர் பேரா சொல்லுங்க சார். அந்த பசங்க பேரை சொல்லுங்க.
அரெஸ்ட் ஆனவங்க பேர் மட்டும் போதும்.
பேர் வந்து ஒன்று சந்தோஷ், தமிழ்குமரன், அஸ்வின், விஸ்வேஸ்வர், நாலு பேர் மட்டும்.
சந்தோஷ், தமிழ்குமரன், அஸ்வின்,
அஸ்வின், விஸ்வேஸ்வர்.
எல்லாம் ரூம் எடுத்து இங்கே தங்கியிருக்காங்க.
இல்லை, இது அதோட போதுமானது. எல்லாம் கல்லூரி மாணவர்கள்.
சார், இந்த தமிழ்குமரன் திமுக சார்ந்தவரா சார்?
என்னங்க? வி- விஸ்வேஸ்வர்.
விஸ்வேஸ்வர்.
சார், தமிழ்குமரன் வேற சார்?
விஸ்வேஷ்.
சந்தோஷ், தமிழ்குமரன், அஸ்வின், விஸ்வேஸ்வர்.
எல்லாருமே ஹாஸ்டல்ல இருக்காங்களா, தனியாக?
இல்லை, வெளியில் தனியாக தனியாக.
தனியாக தான் இருக்காங்க. எல்லாம் சென்னை லோக்கலா, வெளியூர் வராங்க?
எல்லாம் வெளியூர் பசங்க இங்கே படிக்கிறாங்க.
தங்கி தங்கி இருந்து படிக்கிறாங்க காட்டாங்குளம்.
Yes, thank you, thank you, thank you.
Sir, sir, in English.